நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. 100 நாள்களை கடந்த மோடி அரசு 3.0 சாதனைகளும் சவால்களும் இந்த தலைப்புல தான் இன்னைக்கு நம்ம விவாதிக்க இருக்கிறோம். கடந்த 2 முறை பாஜக அரசு ஆட்சி செய்த போது பெரும்பான்மையோடு ஆட்சி கட்டிலில் இருந்தார்கள். ஆனால் இந்த முறை கூட்டணி தயவோடு தான் ஆட்சி செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறது. இந்த சூழலில் இந்த அரசாங்கம் 3.0 இந்த 100 நாள்களில் என்னென்ன சாதனை புரிந்திருக்கிறார்கள், என்னென்ன சவால்களை எதிர்கொண்டு இருக்கிறார்கள் என்பது குறித்து தான் விவாதிக்க இருக்கிறோம். 2 விருந்தினர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார்கள். இணையம் மூலமாக இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ராஜகோபாலன் அவர்கள். அரங்கத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம். வணக்கம். இந்த 100 நாள்களில் முதல்ல சாதனைகள் குறித்து பேசலாம். திரு ராஜகோபாலன், இந்த 100 நாள்களில் சாதனைகள் அப்படின்னா எதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லலாம்?
நெறியாளர் அவர்களுக்கு, மணிமாறனுக்கு என்னுடைய ஆரம்ப கட்ட ஒரு கருத்து என்ன என்று கேட்டால், மத்திய அரசாங்கத்தில் குறிப்பாக 85 அல்லது 90 இலாக்காக்கள் இருக்கின்றன. முக்கியமான இலாக்காக எடுத்துக்கொண்டால் இராணுவம், உள்துறை, நிதி அமைச்சகம், வெளித்துறை, அரசாங்கத்தில் இதெல்லாம் ஒரு அக்ரிகல்ச்சர் அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. முதல் 100 நாட்களில் narendramodi செய்த சாதனை என்று தலைப்பில் பேச வேண்டும் என்றால், 2024 பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்ட 5-6 முக்கிய அம்சங்களை அவர் சட்டமாக்கி இருக்கிறார், நிலைப்பற்றி கொண்டு வந்திருக்கிறார். மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சரவையில் அதற்கான அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். ஒன்று, 70 வயதிற்கு மேல் இருப்பவர்களுக்கு ஒரு ஆயுஷ் மருத்துவ காப்பீட்டு மூலமாக.
மருத்துவ காப்பீடு.
அதை தவிர இந்த 100 நாட்களில் narendramodi செய்த சாதனை எண்ணிக்கை ஈராது என்று தான் என்னுடைய கருத்து. காரணம், ஹிந்தியில் சொல்வார்கள் லா பாரதி பலனாளிகள் என்று. குறைந்தது 3.5 கோடி பலனாளிகளுக்கு narendramodi புதிய ஓய்வூதியம் அல்லது கழிவறை மற்றும் கேஸ் அடுப்பு போன்றவைகளாம் புதுசா கொடுத்திருக்காரு. மொத்தம் டோட்டல் 10 crores கொடுத்தாச்சு இது வரைக்கும். அதையும் தவிர சில விஷயங்களை பொது இந்த DD Tamil மூலமாக சொல்லுகிறேன். ஒன் டிஸ்ட்ரிக்ட் ஒன் ப்ராடக்ட் என்று ஒரு முக்கியமான கருத்து உத்தரப்பிரதேசத்தில் மீண்டும் யோகி ஆதித்யநாத் ஏன் ஆட்சிக்கு வந்தார் என்றால், அது பிரதம மந்திரியினுடைய திட்டம் முதல் 100 நாட்களில் அமல்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் பழைய திட்டமாக இருந்தாலும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு சிறப்பு. இப்ப காஞ்சிபுரம் பட்டு, மைசூர் ரசம், அலிகர்ல பூட்டு, இந்த மாதிரிலாம் ஒன்று அது இன்டர்நேஷனலா பண்ணிட்டு ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் நிறைய டிரைவ் பண்ணாங்க. ஏர்போர்ட் அதிகமாக கட்டுவது, ஹைவே கட்டுவது. அதையும் தவிர முதன் முறையாக narendramodi அவர்கள் பதவியேற்ற உடனே 2015 3 வருடம் 3 முறையாக இருந்தாலும் பிரதம மந்திரி யாழ்ப்பாணத்திற்கு சென்ற முதல் பிரதமர், இந்திய பிரதமர் என்றால் அது நரேந்திர மோடியைத்தான் குறிக்கும். 2009 திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஆதரவுடன் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் 2009 ஜன படுகொலை செய்தது, தமிழ் மக்களை 2 லட்சம் மக்களை கொல்லந்து என்று வைகோ புகார் சொன்னாலும் வைகோவிற்கு எதிராக ஒரு கட்டமைப்பு ஐநா சபையிலிருந்து இன்டர்நேஷனல் ஜஸ்டிஸ் எல்லாம் வரலாம் சொல்லி அதெல்லாம் விட்டுருங்க. ஆனாலும் அந்த இடத்திற்கு சென்றது narendramodi ஒருவர் தான். இந்திய
தெளிவுக்காக ஒரே ஒரு குறுக்கீடு, தெளிவுக்காக நீங்க சொன்ன 10 கோடி கேஸ் இணைப்பு சொன்னீங்க இல்லையா, இது இந்த 100 நாள்கள்ல சாத்தியமானதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. அதே மாதிரி அயல்நாட்டு பயணம் சாதனைகள் பட்டியல்ல வருமா?
தொடர்ச்சி தானே மணிமாறன், அது தொடர்ச்சி தானே மணிமாறன், நடுவில் ஒண்ணு வரலையே. 10 கோடிங்கிறது முன்னாடி சொன்னாங்க இல்லையா, 2014 இருந்து வருவது. அதையும் தவிர முதலாவதாக நான் 5-6 அமைச்சரவை குறிப்பிட்டேன். அந்த இந்தியன் பீனல் கோடு ஒழிச்சிட்டு இந்தியாவிற்கு என்று தனி சட்டம் கொண்டு வந்தது அமித்ஷா அமைச்சரவை. அதையும் தவிர அயலுறவுத்துறை என்று எடுத்துக்கொண்டால் உக்ரைனில் இன்று சமாதான பேச்சுவார்த்தைக்கு அனைத்து உலக தலைவர்களும் குறுக்கிட்டு narendramodi ஒருவர் தான் கூட்டியிருக்கிறார் என்றால் அது நரேந்திர மோடியினுடைய முதல் 100 ஆண்டு சாதனை. இதெல்லாம் தாம் அரசாங்க ரீதியாக பார்த்தாலும் 100 நாட்கள் சாதனை, அது தொடர்ச்சி, அது தொடர்ச்சியாக வருவதைத்தான் நான் சொல்ல 11 வருடத்தினுடைய சாதனையாகத்தான் நாம் குறிப்பிட வேண்டும்.
100 நாள்கள் சாதனை.
100 நாட்கள் என்று ஒரு பிளாக் பண்ண முடியாது, அது கம்பார்ட்மெண்டலைஸ் செய்ய முடியாது. இருப்பினும் இதெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட் வைஸா சொன்னோம், அரசாங்கத்தினுடைய அரசாங்க ரீதியாக சொன்னோம். ஆனால் அரசியல் ரீதியாக பார்க்க போனால் narendramodi 100 நாட்களில் செய்தது, அரவிந்த் கெஜ்ரிவாலை பதவியில் இருந்து இன்று இறக்கி இருக்கிறார்களே அதிஷ், அதெல்லாம் அரசியல். காங்கிரஸை ஒன்றுமில்லாத ஆக்கிவிட்டார் வட இந்தியாவில். 90 சீட்டுக்கு மேல அவங்களால ஜெயிக்க முடியாது போயிடுச்சு. கம்யூனிஸ்ட் கட்சி என்றே சத்தியநாசம் பண்ணிவிட்டார் திரிபுரா, வெஸ்ட் பெங்கால், அசாம் போன்ற இடங்களில் எல்லாம். இதுதான் அவர் செய்த அரசியல் சாதனை. என்னை பொறுத்த மட்டில் மணிமாறன் ஒன்றே ஒன்று, narendramodi அவர்கள் தமிழகத்திற்கும் நிறைய செய்திருக்கிறார். உதாரணத்திற்கு நெடுஞ்சாலைகள், புதியதாக வரக்கூடிய பரந்தூர் விமான நிலையம், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் காரிடார், இதையெல்லாம் குறிப்பிட்டு பார்த்தால் narendramodi செய்தது தமிழகத்திற்கும் சரி, 3 நாட்களை கடந்த narendramodi அரசியல் ஆட்சி சாதனைகளுக்கு பல
முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன், முதற்கட்ட கருத்தா எடுத்துக்கிறேன்.
சவால்களும் பல.
100 நாள்கள் அப்படின்னு சுருக்கிட முடியாது திரு ரங்கராஜன். அவர் சொல்லும்போது எனக்கா ஆட்சியின் நீட்சி தான் இது, அதோட தொடர்ச்சியாக தான் நம்ம பார்க்க முடியும். நான் தலைப்பை ஒட்டியே நான் மீண்டும் ஒரு முறை கேட்கிறேன், இதெல்லாம் வந்து 10 கோடின்றது 100 நாள்களுக்குள்ள அடக்கமா அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்களின் தெளிவுக்காக நான் அந்த கேள்வியும் முன் வச்சிருந்தோம். இந்த 100 நாள்கள் அப்படின்றது தமிழகத்துக்கும் சேர்த்து செய்த சாதனைகள்னு ஒரு பட்டியலை போட்டிருக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
பொதுவாக நல்ல துவக்கம் என்று சொல்லலாம். பல்வேறு திட்டங்கள் அமலுக்கு வருகின்றன. ரயில், சாலை, அதே போல் துறைமுகங்கள், அதே போல் இளைஞர்களுக்கும் விவசாயிகளுக்கும் சில பல திட்டங்கள் அறிவிச்சிருக்காங்க.
நமோ பாரத் சலுகைகள் கொடுத்திருக்காங்க, குறைந்தபட்ச ஆதரவு விலை உயர்த்தி இருக்கிறாங்க,
குறைந்தபட்ச ஆதரவு விலை இதெல்லாம் வந்திருக்குது. ஆனால் அங்கங்கே விட்டக்குறை தொட்டக்குறை என்ற மாதிரி அங்கே சில கேப்ஸ் இருக்குது. உதாரணத்துக்கு விவசாயிகளுக்கு கொடுக்குற இந்த குறைந்தபட்ச விலை என்பது விவசாயிகளோட கோரிக்கை என்னன்னு சொன்னால் எம்எஸ் சுவாமிநாதனுடைய ஃபார்முலா முழுவதுமாக அமல்படுத்தணும்.
அந்த அறிக்கையை அமல்படுத்த வேண்டும் அப்படின்னு
அதான் எம்எஸ் சுவாமிநாதன் என்ன சொன்னார்னா, அரசு எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலாவை ஏற்றுக்கொண்டு அறிவிச்சிருக்கோம்னு சொன்னால் கூட அதில் குறைபாடு இருக்குது. எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா படி எல்லா விலைகளும் சேர்த்து அதுக்கு பிறகு 50% கூட்டி அதுதான் எம்ஆர்பியாக வரணும் அப்படின்னு அவர் எம்எஸ் சுவாமிநாதன் அவர் ஃபார்முலா சொன்னது. அரசு சில விலையை மட்டும் எடுத்துக்கிட்டு அதில் 50% ஆட் பண்ணி கொடுத்துருக்காங்க. விவசாயிகள் போராட்டமே 1.5 வருஷம் நடந்ததுன்னா அவங்க வலியுறுத்தினது என்னன்னா, இந்த எம்எஸ் சுவாமிநாதனுடைய ஃபார்முலா படி அமல்படுத்தி அது ரிட்டர்ன் கேரண்டி கொடுத்தா வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க. இதுவரை அதுக்கான எந்த இண்டிகேஷன் இல்லை.
முன்னெடுப்பு
இனியாவது அரசு, விவசாயம்ன்றது ரொம்ப முக்கியம் நாட்டுக்கு. வந்து இங்கே ஏரோட்டம் நின்று போனால் உங்கள் காரோட்டம் என்ன ஆகும்னு கேட்டார் கண்ணதாசன் அந்த பாட்டில்.
முக்கியமான உள்நாட்டு உற்பத்தியில பங்கு வகிக்கிறது அப்படின்னு
அந்த நாட்டில் 70% மக்கள் கிராமங்களில் இருக்காங்க, 70% மக்கள் விவசாயத்தை நம்பியிருக்காங்க.
நேரடியாகவும் மறைமுகமாகவும் சேர்த்து.
நகரங்களில் இருக்கிற மக்களும் இந்த விவசாயத்தை நம்பி தான் அவங்களுடைய சாப்பாடு. அப்படி இருக்கின்ற சுச்சுவேஷனில் இப்போ ரொம்ப வேதனையாக இருக்குது. நான் பல இடங்கள்ல தமிழ்நாட்டிலலாம் போனால் கும்பகோணம் டவுன்லேயே, தஞ்சாவூர் டவுன்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா பச்சை பசேர்னு வயல் இருக்கும், அங்கே நெல் சாகுபடி நடக்கும் டவுன்லேயே. ஆனால் இப்போ இன்டீரியர் பகுதியில் போனால் கூட நிறைய இடத்துல ரியல் எஸ்டேட் போர்டெல்லாம் இருக்குது. இது நம்ம
இல்லை, இதுக்கும் மத்திய அரசாங்கத்தின் இந்த 100 நாள்களுக்கு என்ன தொடர்பு இருக்குன்னு கேட்கிறேன்.
இல்லை, இந்த விவசாயிகள் கட்டுப்படி ஆகலை. விவசாயம் கட்டுப்படி ஆகிறனால தானா அது கிடைக்காதனால என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் கடன், இன்னொரு பக்கம் டெம்டிங்காக சில கார்பரேட்ஸ் ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க, ஃப்ளாட்ஸ் கட்டுறோம் உங்கள் நிலத்தை கொடுங்கன்னு சொல்லிட்டு.
உழைப்பதற்கு தகுந்த கூலி கிடைக்காதனால இந்த மாற்றமா?
இல்லை அடுத்த தலைமுறையினர் வந்து இதில் போதிய அளவுக்கு நமக்கு லாபம் இல்லை, இது ஏன் நம்ம இதை தொடர்ந்து செய்யணும், வேறு வேறு தொழில் பார்க்கலாம், இல்லை அரசாங்க வேலை ஏதாவது பார்க்கலாமா இப்படின்னு அடுத்த தலைமுறையினர் அந்த மாதிரி ஒரு ஷிஃப்ட் மாதிரி தெரியுது. அப்போது விவசாயம் என்பது ரொம்ப கடினமான ஒரு தொழிலாகிவிட்டது. இதுக்கு நீங்கள் எவ்வளோ கொடுத்தாலும் தகும். அந்த விவசாய தொழிலை தொடர்ந்து ஈடுபடணும், அவங்க லாபமாக இருக்கணும். அதே நேரத்தில் அதனால் மக்கள் பயன்படுறாங்கன்னு நினைக்கும் போது விவசாயிகள் கொஞ்சம் அதிகமாக தாராளமாக அரசு செய்யணும், முன்வரணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
அந்த குறைந்தபட்ச ஆதரவு விலை மட்டுமே போதாது, கூடுதலா தேவை. சரி, இந்த ஒரு பகுதி ஒரு துறை சொல்லிட்டீங்க, வேற என்னென்ன விஷயங்களை நீங்க எதிர்பார்க்கறீங்கன்ற?
இல்லை, எதிர்பார்ப்பு நிறைய எதிர்பார்ப்பு. முக்கியமாக ரயில் பயணங்கள் போது பெண்களுக்கு 50% டிஸ்கவுண்ட்டும் முதியோர்களுக்கு 40% இருந்தது, ஏற்கனவே இருந்தது. அது கோவிட் காலத்தில் தளர்த்தி வச்சாங்க. அதை மீண்டும் கொண்டாடணும்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகள் வந்திருக்கு. அரசும் பரிசீலனை இருக்குது, ரயில்வே போர்டில் பரிசீலனை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கான அறிவிப்பு எதுவும் வரல. இப்போ ரொம்ப கடுமையான விலைவாசி உயர்வு இருக்கும்போது குறிப்பாக வெளிநாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 3 செக்டர் தான் முக்கியமான சமூக நல திட்டங்கள் இருக்கும். ஒன்று இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன் அவங்களுக்கு, ரெண்டாவது மாற்றுத்திறனாளிகள், மூணாவது வேலை இல்லாதவர்கள். இந்த 3 செக்டர் தான் முக்கியமாக கவனிப்பாங்க. மற்றெல்லாம் கிட்டத்தட்ட தன்னால் அது ப்ரைவேட் செக்டர் மூலமாக தான் நடக்கும். அரசு இந்த 3 துறை மட்டும்தான் மிக அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. இந்த துறையில் அதிகம் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும். அதாவது முதியோர்களுக்கு வேண்டியது இப்போ ஒரு விதத்தில் நல்லது. இப்போ தான் அந்த மருத்துவ காப்பீடு திட்டம் இப்போ 70 வயசு வரை இருக்கிறவங்க இதை சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கூட பத்தாது. இது 80, அதில் வயசு வரும்போது தேவையில்லைன்னு அரசு பரிசீலனை இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த திட்டத்தில் கூட ஏன் 70 வயசு கூட நிறுத்திட்டாங்கன்னு தெரியல. இப்போ அரசு என்ன சொல்லுது, மெடிக்கல் இன்சூரன்ஸில் வயது வரம்பே இருக்கக்கூடாது, எந்த அவர் உயிரோடு இருக்கும் வரை இன்சூரன்ஸ் இருக்கணுன்றது ஒரு கொள்கையான முடிவாக அரசு எடுத்து அதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த கூடுதலான இந்த திட்டத்தில் 70 வயசுன்னு வர அப்படின்னு கூட நிறுத்த தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால் 70 வயசுக்கு மேலே அவங்க இன்னும் அதிகமாக மெடிக்கல் இன்சூரன்ஸ் தேவையான இருக்கிற ஒரு
மணிமாறன் எங்கிட்ட வரீங்களா? மணிமாறன்
இல்ல அதுதான் இதுல குறிப்பிட்டு சொல்ல வர்றது என்னன்னா, இந்த பொருளாதார அடிப்படையில பார்க்காம அது ஒரு முக்கியமான திட்டம் காப்பீடு.
செக்டர்.
ஏன்னா இன்னைக்கு வந்து முதியவர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அவர்களை பராமரிப்பதற்கான பொறுப்பு பிள்ளைகளுக்கு இருந்தாலும் அதை செய்யறதில்லை அப்படின்னா அரசாங்கம் அதை எடுத்துக்கொள்கிறது அப்படின்ற அடிப்படையில் அதை பார்க்கிறோம்.
ஆமாம், அது செய்யும்போது அது அட்லீஸ்ட் 80வது என்ன இப்போ வந்து நல்ல மருத்துவ வசதியெல்லாம் இருக்கனால அதிக நாள் அது அதிக ஆண்டுகள் மக்கள் உயிரோடு இருக்காங்க.
அதையும் குறிப்பிட்டு சொல்லியிருந்தார் ராஜகோபாலன். அதை
ஆகவே அந்த மருத்துவ தேவையும் இருக்குது. அதனால் அதை வயது உச்ச ரொம்ப பார்க்காம அதை எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்னு தான் நம்மளோட எதிர்பார்ப்பு.
இல்ல புரியுது. இந்த கருத்தோட திரு ராஜகோபாலன், இப்போ கடந்த 2 முறைக்கான அந்த 100 நாள்களையும் இந்த மூன்றாவது முறையாக ஆட்சி அமைந்த பிறகு இருக்கின்ற முதல் 100 நாள்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது என்னென்ன விஷயங்கள் கவனிக்க வேண்டியதா இருக்கு?
கவனிக்கவே இப்ப நம்ம சாதனை பற்றி தான் நான் சொல்றேன். காரணம் என்ன என்று கேட்டால், ரங்கராஜன் அவர்கள் சவாலை பத்தியே சொல்லிட்டு இருக்காரு, தமிழ்நாட்டை பத்தி சொல்றாரு. ஐயா நீ வடநாட்டுல வந்து பாரியா, நீங்க விவசாயம் நல்லா இருக்குது, மில்லட்ஸ் பண்ணியிருக்காங்க. 100 நாள் சாதனையில் narendramodi செய்தது மாபெரும் சாதனை என்ன என்று கேட்டால் மில்லட்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காரு.
இல்ல முதல்ல சாதனைகள் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு.
ரியலே
ஆனா இது போதுமானதாக இல்லைன்றதுக்காக தான் கருத்தை முன்வைக்கிறார். அது குறைந்தபட்ச ஆதரவு விலை இருக்கு. சுவாமிநாத்
மணிமாறன் எவ்வளவு செஞ்சாலும் உங்களுக்கு போறாதுங்க. நீங்க 100 கொடுத்தா கூட போறாது, 110 மார்க் வாங்க முடியுமா உங்களால? பாஸ் மார்க் என்ன பிரச்சனைங்க நீங்க? ஆக மொத்தம் narendramodi செய்த சாதனைகள் மிக மிக அதிகம். ஒன்னே ஒன்று சொல்லலாம், திருவள்ளுவர் மையத்தை சிங்கப்பூரில் கொண்டு வந்தது முதல் 100 நாளில் சாதனை. அதை பத்தி ஏன் ரங்கராஜன் சொல்ல மாட்டேங்கிறார், மணிமாறன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
இல்ல இல்ல, நெறியாளராக எனக்கு என்ன அப்படின்னா மக்கள் கிட்ட ரெண்டு பேருடைய கருத்தை கொண்டு போய் நியாயமாக சேர்க்க வேண்டும் என்பதுதான்.
ஏன் ஒரு மறைக்கிறீர்கள் தமிழக பொதுக்கீடு? அது ஒண்ணு வச்சுக்க.
இங்க எதையுமே எடுத்து சொல்லணும், இதை மறைக்கணும் அப்படின்ற நோக்கம் எப்பவுமே கிடையாது டிடிக்கு.
என்னுடைய கருத்து, narendramodi செய்தது மாபெரும் சாதனை. இந்த 100 நாட்களில் முதலாவதாக 70 வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு ஓய்வூதியம் கொடுத்தது மாபெரும் சோசியல் ரீஃபார்ம். அது சமூக நீதி. அது சப்க சாத் சப்க விகாஸ் சப்க விஸ்வாஸ் என்று சொல்லக்கூடிய அடிப்படையில் நரேந்திர மோடியினுடைய அணுகுமுறை. நான் பத்திரிகையாளனாக குறைந்தது 8 பிரதமர்களை நான் பார்த்திருக்கிறேன், பயணம் செய்திருக்கிறேன், அயல் நாடுகள் எல்லாம் சேர்ந்து. narendramodi அவர்களை நன்றாக அறிந்தவன். அவருடைய அணுகுமுறை என்ன என்று கேட்டால் மணிமாறன், சப்க சாத் என்ற ஒரு இது கரீப் கா தாலிமே ஃபரக் நெய் பட்னாக என்று இந்தியில் சொல்லுவார்கள். ஏழைகளுடைய தட்டில் ஒரு விதமான வித்தியாசம் இருக்கக்கூடாது உணவு தட்டில் என்று. அதைத்தான் அம்மையார் ஜெயலலிதாவும் சொல்லிக் கொண்டிருந்தார். அதையே நீடித்திருக்கிறார் narendramodi. ஆக மொத்தம் ஒவ்வொரு துறையிலும் 85 துறை இருக்கிறது மத்திய அரசாங்கத்தில். முதல் 100 நாட்கள் சாதனையை பற்றி இன்று அமித்ஷா அவர்கள் விளக்கமாக 1 மணி நேரம் நிருபர் கூட்டம் வைத்து விளக்கினார். அஸ்வினி வைஷ்ணவ் உட்கார்ந்திருந்தார். அதில் கூட அந்த தொலைக்காட்சிகள் எல்லாம் கண்டிப்பாக தமிழிலும் தமிழாக்கம் செய்து போட்டு பார்த்தால் மணிமாறனுக்கும் ராஜகோபாலனுக்கும் ரங்கராஜனுக்கும் வேலையே இருந்தாலும் ஹெல்த் செக்டார்ல பல
இல்ல, நீங்க சொன்னதிலே நீங்க சொன்ன அந்த பேட்டியை நான் பார்த்திருந்தேன், முற்றாக கவனித்திருக்கிறேன். அதுலேருந்து கூட ஒரு தெளிவு தேவைப்படுது மக்களுக்கு. இப்போ அவர் சொன்னதுல முதல் 100 நாள்கள் இருக்கு இல்லையா, அதுல என்ன சொல்றாங்கன்னா, குறிப்பா மகாராஷ்டிரால வாத்வான் துறைமுகம் அமைப்பது உள்ளிட்ட 25 கிராமங்கள்ல 65,500 கிலோமீட்டர் அளவுக்கு சாலைகள் அமைக்கணும் என்பது உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கம் ஒப்புதல் அளித்திருக்கிறது.
சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த திட்ட மதிப்பு 3 லட்சம் கோடி ரூபாய் அப்படின்னு மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்கு. இன்றைக்கு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் குறிப்பிட்டு சொல்லும்போது 100 நாள்களில் 15 லட்சம் கோடி அளவுக்கு மத்திய அரசாங்கம் திட்டப்பணிகளை மேற்கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மத்திய அரசாங்கத்தின் அடக்கம் தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் கூட. இந்த கருத்தை எப்படி முரணா இருக்கே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றதா மக்களுடைய கேள்வியாக இருக்கு.
இல்லை,
அதையும் நம்ம முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு இல்லையா?
முரணாக இல்லவே இல்லை. அது விக்சித் பாரத் என்று சொல்லக்கூடிய 2047 மட்டும் இருக்கக்கூடிய திட்டங்களை எல்லாம் அவர் வரையிட்டிருக்கிறாரே தவிர ஏதோ நாளை காத்தால வந்துடுற மாதிரி இல்லை. பரந்தூர் விமான நிலையம் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளுங்கள் மணிமாறன். பரந்தூர் விமானம் 8 வருடம் ஆகும் கட்டிட அமைப்பிற்கு. அதற்காக முதலீடுகள் மற்றும் பற்பல வசதிகளை செய்து கொண்டிருக்கிறது. எப்படி மகாராஷ்டிராவில் செய்தார்களோ அது மாதிரி. இருப்பினும் அமித்ஷா அவர்களுடைய முன்னோக்கு காரணம் என்ன என்று கேட்டால், முதல் 100 நாள் என்பது கடந்த 2 10 வருட ஆட்சியினுடைய தொடர்ச்சி தானே தவிர நீ 100 நாள் you cannot departmentalise it, you cannot take it separately. அதை தான் நான் கருத்தாக சொல்கிறேன். எது இருப்பினும் பாஜகவினுடைய தேர்தல் அறிக்கையில் இருப்பதை அனைத்தையுமே முன்னுரிமையாக கொடுத்து முதல் 100 நாட்களை செய்து விட்டார். நாம் இதெல்லாம் டிஸ்ட்ரிக்ட் வைஸாக ஸ்டேட் வைஸாக பார்க்க போனால் narendramodi செய்த, நான் 8 பிரைம் மினிஸ்டர் பார்த்திருக்கேன்னு ஒரு பெருமையுடன் சொல்லுகிறேன். narendramodi இந்த முதல் 3 நாட்களில் செய்தது மாபெரும் சாதனை. குறிப்பாக தமிழகத்திற்கு மாபெரும் உபயோகம் செய்திருக்கிறார்.
உங்க அனுபவத்துல நீங்க பார்த்த நிறைய விஷயங்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறீங்க. ஆனா தலைப்பு ஒட்டி பேசும்பொழுது முதல் 100 நாள்களில் கடந்த சாதனைகள் அப்படின்னு தான் பார்த்தோம். பல்வேறு தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. அடுத்த கட்டமா திரு ரங்கராஜன், ஒருங்கிணைந்த வளர்ச்சி இருக்கு அப்படின்றதான் உறுதியா சொல்றாரு. தனித்தனியா சொல்றதுல இத்தனை துறைகள் இருக்கு, அதோட தொடர்ச்சியாகவும் பார்க்கிறோம், இத்தனை சாதனைகள் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டு புள்ளி விவரங்கள் சொல்றாரு. குறிப்பா சிங்கப்பூர் பயணத்துல தமிழகத்துக்கு செய்த அந்த உதவி அப்படின்றதையும் சேர்த்து சொல்றாரு. எப்படி பார்க்கலாம் ஒருங்கிணைந்த வளர்ச்சி அப்படின்ற பார்வையில?
இல்லை, இப்போ திருவள்ளுவர் திருக்குறள்லாம் அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்போ திருக்குறள் திருவள்ளுவர் சிலையை வந்து பெங்களூரில் வச்சுருக்காங்க, அது சாதனைன்னு வேறு கட்சின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து
இல்ல பத்திரிகையாளர் சொன்னதை நம்ம எடுத்து தான் சொல்றோம்.
அதெல்லாம் ஓகே. எல்லா ஆட்சியிலும் நாங்கள் திருக்குறள் வள்ளுவருக்கு இது செஞ்சோம் அப்படின்லாம் சொல்கிறாங்க, அது ஓகே. இப்போ இங்கே இப்போ வெளிநாட்டு பயணம் முடித்து வந்து திரு ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த மெட்ரோ 2க்கான திட்டத்தை வந்து மத்திய அரசு எடுத்துக்கணும், அவங்க ஸ்டேட் சப்ஜெக்ட்னு ஒதுக்கிட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இது ஸ்கீமில் இது சேர்க்கணும், இது குறித்து நான் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து இந்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கீடு செய்ய வேணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்ல இதுல நிதியமைச்சர் சொன்னது குறிப்பா நம்ம பார்க்கணும். நிதியமைச்சர் வந்து செய்தியாளர்கள் சந்திப்புல 21,500 கோடி வாங்கினாங்க, 5,000 கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க, மீதி பணம் என்னாச்சுன்னு ஒரு கேள்வியும் கேட்டிருக்காங்க.
கேட்டுங்க. அதை அவரும் குறிப்பிட்டு சொல்லிட்டு, இருந்தாலும் இது ஸ்டேட் சப்ஜெக்ட் தான், அவங்க தான் அதுக்கான நிதி ஆதாரங்கள் முழுக்க அவங்க தேடுறேன்னு அவங்களுக்கு சொல்லிட்டாங்க, அதுபடி அவங்க செய்யணும்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் மாநில அரசு மத்திய அரசு பிரதமரை சந்திக்க போகிறேன்னு சொல்லியிருக்கார் முதல்வர். அதுக்கான மத்திய அரசு திட்டத்தில் இதை சேர்த்து இதுக்கான அதிகமான நிதி ஒதுக்கீடு மத்திய அரசு செய்யணும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு நான் டெல்லிக்கு சென்று கேட்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன்னா இது போல் இருக்குது. ஏன்னா சில திட்டங்கள் சில மாநிலங்களில் பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபேஸ் மெட்ரோ திட்டங்கள் நடைபெறுகின்றன, சில மாநிலங்களில் கொஞ்சம் பின்தங்கி இருக்குது. இப்போ தமிழ்நாடோட கோரிக்கை நீண்ட நாள் கோரிக்கை, இந்த மெட்ரோ 2 இந்த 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 திட்டத்தை வந்து மத்திய அரசு திட்டமாக அறிவிக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் மாநில அரசு வலியுறுத்துகிறது. அது மத்திய அரசு பரிசீலனை செஞ்சால் நல்லாயிருக்கும். ஏன்னா மத்திய அரசோட கான்ட்ரிபியூஷன் அதிகமாக வரும். இப்போது சில ஏஜென்சிஸ் மூலமாக ஃபண்டிங்குன்ற மாதிரி கடன் வசதின்ற மாதிரி போல் ஏற்பாடு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் மத்திய அரசு திட்டம்னு வரும்போது அதிகமான தொகை ஒரு 15,000 20,000 கோடி கூட மத்திய அரசு கொண்டு வர மாநில அரசோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. எல்லா ரயில்வே திட்டங்களும் மாநில அரசோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது. ஒன்று நிலமாக கொடுப்பாங்க, இல்லைனா இவங்க ஒரு போர்ஷன் அந்த காஸ்ட் வந்து இவங்க ஏற்றுப்பாங்க. அதனால் central and state government சேர்ந்து இணைத்து மெட்ரோ 2 அது போன ஒரு திட்டம் வந்தால் தமிழ்நாட்டுக்கு நல்லது, நம்ம நிச்சயம் அது போல் எதிர்பார்க்கலாம் மக்கள். ஆகவே திட்டங்கள் வந்து அறிவிக்கும் போது அதில் சில சில இடத்துல சில குறைபாடுகள் இருக்கலாம், இல்லை இதுக்கான நிதி ஒதுக்கீடு அதிகமாக செய்யலான்னு ஒரு ஃபீட்பேக் வரும், இல்லை அது இன்னும் கொஞ்சம் விரிவாக்கி இன்னும் சில செக்டர்ஸ் விடுபட்ட செக்டர்ஸ் இதில் சேர்க்கலாம். இது போலலாம் நடைமுறையில் நிச்சயமாக வரும். ஏன்னா ஒரு திட்டம் அறிவிக்கும் போது அதுக்கான ஃபீட்பேக் பிறகு வரும். இது போல் விஸ்தரிக்கலாம், இது போல் இவங்களையும் சேர்க்கலாம், இல்லை அந்த தொகையை வந்து மிக குறைவு அதை கூட்டலாம் அப்படின்னு சொல்கிறது ஒன்றும் தவறு இல்லை அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
சாதனைகள் பார்த்தோம், அடுத்து சவால்கள் என்னென்னவெல்லாம் இருக்கிறது என்பது குறித்து திரு ராஜகோபாலன் நீங்க சொல்லுங்க. இது வரைக்கும் வேலை வாய்ப்பு, உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு பார்க்கும் பொழுது நான் குறிப்பிட்டு சொன்ன இந்த விஷயங்கள்ல எந்த அளவுக்கான சவால்களை எதிர்கொண்டு இருக்கிறது இந்த அரசாங்கம்?
சவால்கள் குறிப்பாக என்னை பொறுத்தமட்டில் அதர் தென் இந்த மாதிரி 85 டிபார்ட்மெண்ட்ஸை விட மிக மிக பெரிய சவால் என்ன என்று கேட்டால் சைபர் செக்யூரிட்டி ஃபார் யூபிஏ, இது என்டிஏ கவர்மெண்ட் மிக மிக கடினமான. அதுக்காகத்தான் அமித்ஷா அவர்கள் 5000 எலக்ட்ரானிக் கமாண்டோஸ் வைக்க போகிறேன் என்று சொல்லி, அதுதான் ரொம்ப ஸ்கை, அதாவது ஆகாயத்தில் இருக்கக்கூடிய போர் சண்டை. இது வரக்கூடிய அடுத்த 20 வருடங்களில் கண்டிப்பாக narendramodi அரசாங்கம் எடுக்கக்கூடிய சவால், அதற்காக ஒரு திட்டங்கள் பிளானிங் பண்ண வேண்டும் என்றால் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் ஒரு புரட்சிகள் தான் அகில உலகத்தில் இருக்கிறது. அதை மிகவும் நுண்ணியமாக பார்க்க வேண்டும். அதையும் தவிர பொருளாதார ரீதியாக பார்த்தால் இந்தியா வரக்கூடிய நாட்களில் 3வது இடத்தை பிடிக்க இருக்கிறது. அதை கீழ்த்தள்ள வேண்டும் என்று பல கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பல எதிர் அரசாங்கங்களும் சைனா போன்றவைகளும் இந்தியாவிற்கு எதிராக செய்கிறது. அதை அவர் சவாலாக எடுத்துக்கொண்டு இந்தியாவில் கண்டிப்பாக ஒரு புரட்சி, பொருளாதார புரட்சி narendramodi ஏற்படுத்தி கொடுத்தார் என்றால் ஊழலற்ற அரசாங்கம், அது ஒரு சவாலாக இருக்கும். காரணம், வரக்கூடிய நாட்களில் எதிர்கட்சிகளும் மிகவும் பலமாக இருக்கக்கூடிய இந்த தேசத்தில் ஜனநாயகம் தழை தோங்குகிறது என்ற பொருளாதார ரீதியில் பார்த்தாலும் விவசாயம், அந்நிய உறவு, அதாவது டிப்ளமசி, ஃபாரின் ரிலேஷன்ஸ், இது போன்றதான் நான் சவாலாக பார்க்கிறேன். இருப்பினும் ஒரே ஒரு சவால் தமிழகத்திற்கு மட்டுமன்று மெட்ரோ இல்லை. நான் என்னிடம் ஒரு உயர் அமைச்சர் மெட்ரோவை பற்றி சொன்னபோது என்ன ரங்கராஜன் குறிப்பிட்டார், அதற்காக புதிதாக நான் சொல்ல வேண்டும், தமிழக நேயர்களுக்கு அது புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அரசாங்கம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு எல்லாரும் ஃப்ரீ பஸ்ன்னு சொல்லிட்டாங்க, அதனால மெட்ரோனுடைய டிராபிக் குறைஞ்சு போச்சுன்னு என்கிட்ட ஒரு மினிஸ்டர் சொன்னாங்க. மணிமாறன், நீங்க அதுக்காக தான் ஸ்டேட் கவர்மெண்ட் மேல தள்ளி விட்டாங்க. அதை பற்றி மு க ஸ்டாலினும் சிந்திக்க வேண்டும். காரணம் என்ன என்று கேட்டால், ஒரு தரப்பில் தாங்கள் ஃப்ரீயா கொடுத்துள்ளலாம், இன்னொரு தரப்பில் மத்திய அரசாங்கத்திலிருந்து பணம் கேட்பது என்பது அது ஒரு சரியான ஒரு பொருளாதார அணுகுமுறையாக இருக்காது என்று பொருளாதார நிபுணர்கள் கருதுகிறார்கள். ஆக மொத்தம் ஒரு சைட்ல நீங்க பஸ்ல ஃப்ரீ, உதாரணத்திற்கு சென்னை பாரிஸில் இருந்து பரங்கிமலை போக வேண்டும் என்றால் 40 ரூபாய் ஆகிறது. அதை நீங்க ஃப்ரீயா கொடுத்துடுறீங்க, அப்ப மெட்ரோக்கு தானே உங்களுக்கு நஷ்டம். அதை மு க ஸ்டாலின் அவர்கள் புரிந்து கொண்டு பிரதமரிடம் பேசும்பொழுது இதையும் ஒரு பாயிண்டாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு சவாலாக இருக்கும். மத்திய அரசாங்கத்திற்கு குறைந்த சாதனை என்றால் 10 இருக்கும், சவால் என்றால் 100 இருக்கும். காரணம், 13 வருடங்கள் முதலமைச்சராக இருந்த narendramodi, 10 வருடங்கள் சிறப்பாக பிரதமராக இருந்த narendramodi முதல் 100 நாட்களில் அவர் செய்தது ஏழை மக்களுக்காகவும் சமூக நீதிக்காகவும் சப்கோ சாத் சப்கோ விகாஸ்க்காகவும் சொன்னார். அதைத்தான் நான் குறிக்கோட்டு காண்பிக்க ஆசைப்படுகிறேன் என்பதை என்னுடைய இறுதி கருத்தாக சொல்லுகிறேன். narendramodiயின் அரசாங்கம் இந்தியாவில் இல்லை என்றால், உதாரணத்திற்கு கொரோனாவிலிருந்து நாம் தப்பி இருக்க முடியாது. அவர் செய்த மாபெரும் சாதனை உறுதியாக சொல்லுகிறேன். ஊழலற்ற அரசாங்கத்தை கொடுத்தார். முதல் 10 வருடத்தை பார்த்தால் கண்டிப்பாக வெடி சத்தம், ஃபாரின் அக்ரஷன்ஸ் இதெல்லாம் இருந்தது. ஆனா இந்த 10 வருஷத்துல அதன் கட்டுப்படுத்தியது narendramodiயுடைய பொலிட்டிக்கல் will power. அதை தமிழ மக்களுக்கு எடுத்து செல்வது தமிழ் டிடி நியூஸினுடைய கடமையாக நான் கருதுகிறேன்.
இதில் குறிப்பிட்டு சொல்லும்போது அவர் சவால்கள் அப்படின்னாக்கா குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே அடக்க முடியாது, 100 சவால்கள் கூட இருக்கத்தான் செய்யுது. அதில் குறிப்பிட்டு சொல்லிட்டாரு, பொருளாதார ரீதியாக இந்தியாவை வளர்த்தெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது, அது மிகப்பெரிய அளவுக்கு பிரயத்தனப்பட வேண்டி இருக்கு அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்றாரு. சைபர் செக்யூரிட்டி குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. நீங்க சவால்கள்னா என்னென்னலாம் பார்க்குறீங்க?
இந்த சவால்கள் என்னை பொறுத்தவரை ஒரு பிக் டிக்கெட் ப்ராஜெக்ட் அதெல்லாம் ஒரு பக்கம் செய்து நல்லது தான். ஆனால் அடித்தளத்தில் கிராமத்தில் இருக்கிற மக்கள் அதை அதிகம் அவங்க வந்து மேம்பாடு ரொம்ப அவசியம். ஒரு 30 கோடி மக்களை வறுமை கோட்டிலேருந்து மேலே கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் 100 மக்கள் தொகை, ஜனத்தொகை ஏறும்போது 125-30 கோடி வந்து சேர்ந்துடுறாங்க மக்கள் தொகையில். பாரதியார் சொல்லும்போது 30 கோடி ஜனங்கள்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கி 150 கோடி ஆயிடுச்சு. அதில் ஒரு தரப்பு நாம் எவ்வளோ முயற்சி எடுத்து ஒரு 10 ஆண்டில் ஒரு 25-30 கோடி மக்களை வறுமை கோட்டிற்கு மேலே நம்ம கொண்டு வந்தாலும் இன்னொரு 10 ஆண்டில் 125-30 கோடி மக்கள் தொகை கூடிடுது.
அப்ப எதிர்காலத்தை கணக்கில் வச்சு அந்த சவால்கள் இருக்குன்றதை நினைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரணும்னு சொல்றீங்களா?
அதுதான் இப்போது நீங்கள் இப்போ இந்த பிரச்சனையை வந்து மேலோட்டமாக பார்க்காம 70% மக்கள் அவங்களுடைய பிரச்சனைகள், அவங்களுக்கு தேவை அத்தியாவசியமான பொருட்கள் தேவை. இப்போது 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் போகுதுன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஒரு இடத்துல நல்லது தான். ஆனால் 80 கோடி மக்களுக்கு இலவச ரேஷன் போகுதுன்னா அப்போ எங்கோ ஒரு குறைபாடு இருக்குது, இப்போது வறுமையில் இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஆகவே அந்த மக்களுக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம், அதுக்கான திட்டங்கள் என்ன, இது ஒரு ஒரு ப்ரையாரிட்டியாக எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு முதல்ல நம்ம வந்து அவங்கள முதல்ல கவனிக்கணும். மற்ற செக்டர், ப்ரைவேட் செக்டரெல்லாம் ஓரளவுக்கு அவங்களுக்கு தேவைகள்லாம் இருக்கும். அது ஓரளவுக்கு நகரங்களில் இருக்காங்க, அவங்களுக்கு பல்வேறு ஃபண்டிங் ஏஜென்சிஸ் இருக்குது, பல்வேறு விதமாக கிரெடிட் எங்கேருந்து மற்ற எங்கேயாவது வாங்கி ஏதோ அவங்க தொழில் நடத்துவாங்க, பிஸ்னஸ் நடத்துவாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் செய்வாங்க, இது செய்வாங்க.
இல்லை, எனக்கு ஒரே ஒரு ஐயம் மட்டும் இருக்கு. அதாவது குறைபாடு இருந்தால் அதை களைய வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. 80 கோடி மக்களுக்கு இப்போவும் வந்து ரேஷன் பொருள்கள் போகுது அப்படின்னா அந்த பொருள்களை இந்தியாவில் உற்பத்தி செய்து அங்கே இருக்கிற மக்களுக்கு தான் கொடுக்குறோம். அப்போ ஒரு பக்கம் விவசாயிகளுக்கு கை கொடுக்கும் விதமாக அந்த திட்டம் அமைகிறதுன்னு எடுத்துக்கலாம். வறுமை கோட்டில் இருக்கிறவங்களுக்கு அரசாங்கம் உதவியாக இருக்கிறதுன்னு எடுத்துக்க முடியாதா?
இல்லை, விவசாயிகள்கிட்டருந்து கொள்முதல் பண்ணுற விலை கம்மியாக இருக்குல்ல. நீ விவசாயிகள் நல்ல விலை கொடுத்து கொள்முதல் பண்ணால் விவசாயிகள் சந்தோஷமாக இருப்பாங்க. இவ்வளோ பேர் தற்கொலை பண்ணிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அந்த ஒரு விஷயம் வேணும், ஆதார விலை இன்னும் கொஞ்சம் கூடுதலா இருக்கணும் அப்படின்றது.
ஆதார விலை கூடுதலாக இல்லை, எம்எஸ் சுவாமிநாதன் ஃபார்முலா முழுசாக இம்ப்ளிமெண்ட் பண்ணோம். அது வந்து அவர் என்ன சொன்னார், எல்லா விலையும் எடுத்துக்கிட்டு அதுக்கு மேலே 50% போட்டு,
இது வந்து சவால்ல வருது. வேற என்னென்ன சவால் சொல்லலாம்?
அதான் சொல்கிறேன். இப்போது நம்மளுடைய பிளானிங் ப்ராசஸில் வந்து என்ன, இந்த திட்டங்கள் வகுக்கும்போது இந்த மாதிரி ஒரு கிராமப்புற மக்களுக்கான மேம்பாடுக்கான திட்டங்கள், அங்கே சுய உதவி திட்டங்கள், அவங்களுக்கு வேண்டிய அவங்க வாழ்க்கை மேம்பட, அதாவது ஓரளவுக்கு நல்ல வசதிகள், நல்ல படிக்கிற வசதி, இதெல்லாம் நல்ல ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நாளைக்கு அடுத்த தலைமுறை வரும்போது அவங்க சுயமான வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம், அல்லது மேல் படிப்புக்கு போகலாம். அவங்க இன்றைக்கே நம்ம பார்க்குறோம், அரசாங்க பள்ளியில் படித்தவங்களாம் என்ன இன்றைக்கி இஸ்ரோவில் பல இன்னும் ஒன்று சொல்ல வெளிநாட்டிலலாம் ஸ்பேஸ்லலாம் முக்கியமான பொறுப்புலாம் இருக்காங்க.
முக்கியமான பொறுப்புகள்,
ஆகவே நம்ம கொஞ்சம் அந்த கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து கட்டமைப்பு, கல்விக்கான கட்டமைப்பு
கட்டமைப்பு. அதான் இப்போ திரு ராஜகோபாலன் சொன்ன மாதிரி அந்த நிறைய சவால்கள், 100 சவால்கள் கூட இருக்கலாம்னாக்கா அப்போ இதெல்லாம் வருது. கல்வி அடிப்படை தேவையான விஷயம்.
இது ரொம்ப அவசியம். நான் நீ கல்வி வந்து ஒரு நல்ல நம்ம சாலிடாக நம்ம வந்து பண்ணி கொடுத்தோம்னா அவங்களுக்கு ஒரு காலத்துக்கு மேலே அவங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைக்கிறது அவ்வளோ பிரச்சனை இருக்காது. அடுத்த தலைமுறை பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக அவங்க ஒரு நல்ல முறையில் கொண்டு வருவாங்க. அவங்களும் படிக்க வைக்கணும்னு ஒரு ஆர்வம் கொண்டிருப்பாங்க. அவங்க நிச்சயமாக ஒரு அடுத்த தலைமுறை வந்து இவங்க அவங்கள நல்லா பார்த்துப்பாங்க. அப்போது அந்த அந்த அதுதான் உண்மையான வளர்ச்சின்னு சொல்கிறது. ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்ன்றது அப்போ தான் நீங்கள் பார்க்கலாம். அந்த ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங் வந்து அப்போது அதான், ஏன்னா அப்போது ரூரல் செக்டர்லேயும் வந்து நீங்கள் பர்ச்சேசிங் பவர் அதிகமாகும்.
சார், இது உங்க நிறைவு கருத்தா நான் எடுத்துக்கிறேன், புரியுது.
அதுக்கான ரூரல் செக்டரில் டிமாண்ட் ஏறிச்சுன்னா வந்து இப்போது உற்பத்தி செய்கிற பொருள்லாம் வந்து வாங்குறதுக்கான நுகர்வோரும் அங்கே நிறைய கிடைப்பாங்க.
வாங்கும் திறன் நீங்க
அது ஒட்டுமொத்தம் எக்கானமி அதனால் குரோ ஆகும்.
நிறைவு கருத்தா எடுத்து, திரு ராஜகோபாலன். அடுத்தடுத்து இப்ப நாளை தொடங்கி காஷ்மீர், நமக்கு தெரியும் ஜம்மு காஷ்மீர்ல 3 கட்டங்களாக தேர்தல் நடக்குது. முதல் வந்து நாளை முதற்கட்டம் நடக்க போகுதுன்னு தெரியுது. அடுத்தடுத்து தேர்தல்கள் இருக்கு, ஹரியானா இருக்கு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஜார்க்கண்ட்லாம் இருக்கு. இந்த தேர்தல்கள்லாம் அரசாங்கத்துக்கு சவாலா இருக்காதா? நிறைவு கருத்தா சுருக்கமா,
அது அரசியல் ரீதியாக பேசுகிறோம், அரசியல் ரீதியாக பேசுகிறோம். 100 நாட்களுடைய அரசு சாதனை என்றால் நான் குறிப்பிட்டேன். ஆனால் தாங்கள் கேட்ட மாதிரி அரசியல் சவாலாக ஜார்க்கண்ட், ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், மத்திய மகாராஷ்டிரா போன்ற இதுங்கள் கண்டிப்பாக சவாலாகத்தான் இருக்கும். அதை எதிர்நோக்கக்கூடிய சக்தி இந்திய அரசாங்கத்தினுடைய இந்திய அரசியல் கட்டமைப்பில் கடந்த 40 ஆண்டுகளாக, ரங்கராஜனுக்கு நல்லா தெரியும் என்ன, 40 இயர்ஸ் நான் every brick of Indian parliament house நான் பார்த்திருக்கேங்க. 8 பிரைம் மினிஸ்டரோட போனதுனால மீண்டும் நான் சொல்லுகிறேன், அந்த சவால்களை, அரசியல் சவால்களை கண்டிப்பாக narendramodi எதிர்கொள்வார். உதாரணத்திற்கு உலகமே புகழக்கூடிய அளவிற்கு 84 அப்சர்வர்ஸ், இன்டர்நேஷனல் அப்சர்வர்ஸ் இன்று ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறார்கள் அந்த தேர்தலை மேற்பார்வை பார்வதற்காக. அது ஒரு மேற்பட்ட அரசியல் சவாலாக இருக்கிறது. மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக சரத்பவார் போன்ற எதிர்நோக்கக்கூடிய சக்திகளை narendramodi
நேரத்தின் அவசியம் கருதி சுருக்கமா, ரொம்ப சுருக்கமா.
சுருக்கமாக நரேந்திர மோடியுடைய அரசாங்கத்தினுடைய சாதனைகள் மூலமாக பொதுமக்களுக்கு இந்த மகாராஷ்டிரா தேர்தலில் இருந்து ஒரு விடை கிடைக்கும். மகாராஷ்டிராவில் கண்டிப்பாக நரேந்திர மோடியினுடைய சமுதாய சீர்திருத்த மற்றும் ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய பலன்கள் அனைத்தும் வரக்கூடிய தேர்தல். உதாரணத்திற்கு டெல்லி சீஃப் மினிஸ்டர், டெல்லியில் இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர்
இல்ல, நிறைவு கருத்தா எடுத்துக்கிறேன். சாதனைகள் ஒரு பக்கம் அடுக்கிக்கிட்டே போனா கூட சவால்கள் அதை விட அதிகமாக இருக்கிறது. அதை எதிர்கொள்வதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இருக்கிறது சொல்றீங்க.
எல்லாருக்கும் இருக்குங்க, எல்லாருக்குமே இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும் அது.
நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
நன்றி.
வணக்கம்.